ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம கௌதம் இருந்துட்டு 4 பேர் கடத்திட்டு போயிடுறாங்க. கடத்திட்டு போன இடத்துல நீ தாண்டா ஆன்லைன்ல மோசடி பண்ணவன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அடிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சித்ரா இருந்துட்டு கௌதம் காணோன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யாவும் மகாவும் நம்ம கௌதமை தேடி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ்வர்யாவுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. தெரிஞ்ச உடனே எந்த ரியாக்ஷனுமே காட்டாம நம்ம ஐஸ்வர்யா இருக்காங்க. என்னடி கௌதம காணோன்னு சொல்றாங்க, நீ பாட்டுக்கு ரொம்பவே கேஷுவலா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி சொல்றாங்க. அவனை பத்தியெல்லாம் நான் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை, அவன் எப்படியாவது போயிட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐஸ்வர்யா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யாவும் மகாவும் ரொம்பவே தேடிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கௌதம் இருக்க இடத்த நம்ம மகாவாலையும் சூர்யாவாலையும் கண்டுபிடிக்கவே முடியல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சித்ரா இருந்துட்டு கௌதம நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் கௌதம் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் வீட்டில் இருக்க யாருமே ஒத்துக்க மாட்றாங்க. அவன் சின்ன புள்ளையா கண்டிப்பா வந்துருவான், ஏதோ அவசரத்துல போனை கீழே விட்டு போயிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல இல்ல எனக்கு எதுவோ தப்பா இருக்க மாதிரி தோணுது அப்படின்ற மாதிரி அவங்க பாட்டுக்கு பேசிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அனாமிகா இருந்துட்டு விஜய் கிட்ட போட்டுக்கிட்ட மோதிரத்தை போட்டோ எடுத்து வச்சிருக்காங்க இல்லையா, அதை எடுத்துட்டு போய் நம்ம பிரபா கிட்ட காமிக்கிறாங்க. காமிச்ச உடனே நம்ம பிரபாக்கு ரொம்பவே கோவமாயிடுது. இதெல்லாம் எதுக்கிட்ட என்கிட்ட வந்து காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா வெளுத்து வாங்குறாங்க. ஆனா அனாமிகா இருந்துட்டு குறுக்கு புத்தியை விடவே மாட்றாங்க. இவங்க தான் விஜய் கூட வாழ்றேன்னு சொல்லிட்டாங்களே, நான் தான் தனியா போயிட்டேன்ல, எதுக்காக என்ன பிரச்சனையில இழுத்து விட்டுட்டே இருக்க அப்படின்ற மாதிரி நம்ம பிரபா கேட்கவும் அனாமிகா இருந்துட்டு உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி, என் வாழ்க்கைக்குள்ள வந்த இல்லை அப்படின்ற மாதிரி சாபமெல்லாம் இடுறாங்க. நம்ம சூர்யா இருந்துட்டு கௌதம் இருக்க இடத்த கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்ச உடனே நம்ம சித்ரா கிட்ட சொல்லவும் நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்ட உடனே நம்ம கௌதம் இருக்க இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரி இருந்துட்டு மகாக்கு கால் பண்ணி கௌதம் கிடைச்சிட்டாரா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இன்னும் இல்லைம்மா, அவர் இருக்கிற இடத்துக்கு நாங்கள் போயிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா இருந்துட்டு அம்மா அவரை பற்றியெல்லாம் நீ எதுக்குமா கவலைப்படுற, அவங்க நல்லா தான் இருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம மகா, சூர்யா, சித்ரா இவங்க 3 பேரையுமே கௌதம் இருக்க இடத்துக்கு போயிடுறாங்க. போன உடனே இவங்க 3 பேரை பார்த்த ரவுடிங்க வந்துட்டு கௌதம் இருந்துட்டு கழுத்துலயே கத்திய வச்சு அறுத்துட்டு போயிடுறாங்க. அறுத்துட்டு போன உடனே நம்ம சித்ராக்கு செம்ம ஷாக்கிங் ஆயிடுது. ஐயோ கௌதம் கௌதம் சொல்லிட்டு அழுதுகிட்டே ஓடுறாங்க. ஓடிட்டு என்னடா பிரச்சனை உனக்கு, யாரா இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு அழுக ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகாவும் சூர்யாவும் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. கூட்டு போன உடனே ஹாஸ்பிட்டல்ல அட்மிட்டும் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன காயத்தோட முடிஞ்சிருது. மேல் தோல் மட்டும்தான் கிழிஞ்சிருக்க மாதிரி சொன்னாங்க. தேயில் போட்டா சரியாகும் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு அப்பதான் உயிரே வருது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் கௌதம் என்னடா பிரச்சனை உங்களுக்கு, யார் அவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் தெரியலம்மா எனக்கே, வந்து நான் வீட்டான உக்காந்துட்டு இருந்தேன், உக்காந்துருந்த இடத்துல வந்து 4 பேர் வந்து என்னை தூக்கிட்டு போயிட்டாங்கம்மா, யாருன்னே தெரியலம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு, நீ பண்ணுற வேலையெல்லாம் உனக்கு எப்படி வந்து முடியுதுன்னு பாடுறா, ஆனால் ஒன்று சொல்கிற பாரு, இனிமேல் இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தேன்னா உன்னோட வாழ்க்கை எங்கே போய் முடியும்னு யாருக்குமே தெரியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு இதுக்கு மேலே நம்ம கௌதம திருத்துவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.